வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக அந்த சட்டத்தை தடை செய்ய வேண்டும், உடைக்க வேண்டும், அமுல்படுத்தி விட்டார்கள், இருந்தாலும் அதை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நூற்றி நாற்பது மனுக்கள் உச்சநீதிமன்றத்தை இன்றைக்கி தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக திமுக, காங்கிரஸ் அடுக்கிட்டே போகலாம், ஏகப்பட்ட பேர் நூற்றி நாற்பது மனு. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு மனுக்களை மட்டும் விசாரித்து இன்னைக்கு வெற்றியும் அடைந்து விட்ட ஒரு நிலை. ரொம்ப சிம்பிளாக முதல் வெற்றின்னு கூட சொல்லலாம். வக்பு வாரிய திருத்த சட்டம் முதல் வெற்றி. வர்ற மே மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் அமுல்படுத்தக்கூடாது, புதிய நபர்களை நியமிக்கக்கூடாது அப்படின்னு இடைக்கால தடையை போட்டாங்க. முடிஞ்சு போச்சு. உண்மையிலே இது முதல் வெற்றி. பாஜகவுக்கு விழுந்த முதல் அடி வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அமுல்படுத்திய வகையில். அதாவது காரசாரமான வாக்குவாதம். முந்தா நாள் நடந்த வாக்குவாதத்தில் துஷார் மேத்தா வந்து நீதிபதியை மிரட்டுறாரு. ஆமாம், இது தெரியுமா, இது உங்களுக்கு விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. உடனே நீதிபதிகள் உஷாராகி, நாங்கள் வந்து மதம் கடந்து தான் அந்த சீட்டில் உட்காருவோம், அதனால் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் கேள்ற கேள்வி என்ன, நீங்கள் என்ன பதில் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கண்டனம் குரலே கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு இது பில்கிஸ் பானு வழக்கை விட ரொம்ப கேவலமாக போகும் போல இருக்கு. பில்கிஸ் பானு வகையில் குஜராத் அந்த கலவரம் சம்மந்தப்பட்ட அந்த பொண்ணு போராடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கு. ஒரு இஸ்லாமிய பெண் போராடி வெற்றி பெற்று ஏகப்பட்ட பேர் விடுதலை செய்யப்பட்டு அத்தனை பேர் இன்னைக்கு உள்ளதில்லை. உண்மையிலே வந்து மன உறுதி நெஞ்ச அழுத்த வேணும். ஆனால் இது அப்படி இல்லை. நாடு சம்பந்தப்பட்ட ஒரு இனம் சம்பந்தப்பட்ட குறிப்பிட்ட ஒரு இஸ்லாமியர்கள் ஏற்படுத்தப்பட்ட மிக பெரிய ஒரு சட்ட ரீதியான ஒரு தாக்குதல். ஆமாம், வக்பு அப்படிங்கிறது வந்து அந்த சொத்து, இஸ்லாமிய சொத்துக்கள் இந்தியாவிலேயே மூன்றாவது இடம்ங்க. இராணுவம் முதல்ல, ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ரயில்வேக்கு நிறைய இடங்கள் இருக்கு. அடுத்து வந்து இராணுவம் சம்பந்தப்பட்ட வகையில் நிறைய இடங்கள், அடுத்து வக்பு இஸ்லாமிய சொத்துக்கள். என்ன ஒரு இஸ்லாமியன் வந்து தன்னுடைய நிலம் இருக்கு அதிகப்படியாக இருக்குதுன்னா ஒரு வேண்டுதல் போட்டிருப்பான், எப்பா இந்த நோய் எனக்கு குணமாயிருச்சுன்னா ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை வந்து உன் பேரில் பள்ளிவாசலுக்கு எழுதி வைக்கிறேன், தர்காவுக்கு எழுதி வைக்கிறேன், புரியுதுங்களா அப்படின்னு ஒரு வேண்டுதல், வேற ஒன்றும் கிடையாது. இந்து மத சமயத்தோட உண்டு. இந்த மாதிரி என் நோன்பு சரி, என்னுடைய நோய் சரியாக போச்சு அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, திருப்பதி உண்டியலில் பத்து கோடி அஞ்சு கோடின்னு போடுறாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நான் ஒரு பத்து அஞ்சு ஏக்கர் நிலத்தை எழுதி வைக்கிறேன், வீட்டை வந்து இந்த கோயில் பேரில் எழுதி வைக்கிறேன், அதை நான் பயன்படுத்தி கொள்ளலாம், கருப்பணசாமியே குல தெய்வமே அப்படின்னு வேண்டுறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இஸ்லாமியன் வந்து விருப்பத்தின் அடிப்படையில் தன்னுடைய சொத்தை வந்து பள்ளிவாசலுக்கோ தர்காக்களுக்கோ எழுதி வைக்கிறான். இதுக்கு இடையில இவர்கள் யார்? மூன்றாவது நபர் பாஜக அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய இந்திய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி எழுந்து நூற்றி நாற்பது மனுக்கள் உச்சநீதிமன்றத்தால் பெறப்பட்டு ஒரு அஞ்சாறு மனுக்களை மட்டும் விசாரித்த வகையில் மே அஞ்சாம் தேதி வரைக்கும் ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்க கூடாது. ஆமாம், அந்த சட்டத்தின் அடிப்படை அமுல்படுத்தவே கூடாது அப்படின்ட்டார். இதில் இந்த ரெண்டாவது நாளாக நடந்த வாக்குவாதம் பார்த்தீங்களா, முதல் நாள் சொன்ன வாக்குவாதம் நீதிபதி மிரட்டிய வாக்குவாதம். இரண்டாவது வாக்குவாதம் வந்து அதை விட ரொம்ப மோசமான பகிரங்கமான ஒரு ஒரு அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தின் கடைசி நிலை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. என்ன துஷார் மேத்தா பேசியிருக்க வாதாடுறார் அப்படின்னா, இந்த வக்பு சட்டத்தை நேரடியாகவோ மறைமுகமாக நீங்கள் தடை செய்ய போகிறீர்கள் என்றால் அது மிகவும் அரிதானதாக கருதப்படும். தடை செய்ய முடியாதாம். பாருங்க எப்படிலாம் வந்து ஒரு நீதிபதியை நோக்கி ஒரு மத்திய அரசு ஒரு வக்கீல் வந்து மிரட்டுறாரு பார்த்தீங்களா. இந்த வக்பு சட்டத்தை நேரடியாகவோ மறைமுகம், ஆனால் அதை மனப்பாடம் பண்ணி பண்ணோம்னா தவறாக போய்விடும் அப்படின்னா ஒரு வாக்குவாதத்தை அப்படி நேரடியாக படிக்கிறேன் கேளுங்க. இந்த வக்பு சட்டத்தை நேரடியாகவும் மறைமுகமாக நீங்கள் தடை செய்ய போகிறீர்கள் என்றால் அது மிகவும் அரிதானதாகவே கருதப்படுமா. பாருங்க, அரிதான முடியாதுங்கிறார் மறைமுகம். ஆனால் அதற்கு முன்பாக இந்த சட்டத்தின் நோக்கம், கடந்த கால வரலாறு உள்ளிட்டவற்றை நீதிமன்றம் கணக்கில் கொள்ள வேண்டும். கணக்கில் கொள்ளாமையே பேசிட்டு இருப்பாங்க, இனி வரும் காலம் கணக்கில் கொள்ளுவாங்க. அது துஷார் மேத்தா சொல்ல வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அதற்கான காரணம், கிராமம் கிராமமாக வக்பு சொத்துக்களை மாற்றப்பட்டு வருகின்றன. வக்பு சொத்து மா வேற்று விதமான சொத்துக்களை மாற்றப்பட்டு, அது எப்படி மாற்றுவாங்க? என் சொத்தை நீங்கள் மாற்றிடுவீங்களா? உங்கள் சொத்தை நான் மாற்றிட முடியுமா? எப்படிப்பட்ட ஒரு மிரட்டலான ஒரு ஆதாரமற்ற ஒரு கிறுக்குத்தனமான வாக்குவாதம் பாருங்க. ஏன்னா அதே நேரத்தில் மேலும் இது நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றி கொண்டு வரப்பட்ட சட்டம் என்பது நீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது பகிரங்கமான ஒரு மிரட்டல். இது நாடாளுமன்றத்தை கொண்டு வந்து மறந்துடாதீங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏய் என்ன தெரியுதா, தெரியும்ல, நாங்கள்ல அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி இது மிரட்டல். கொண்டு வரப்பட்ட சட்டம் என்பது நீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் தெரியாம பேசிட்டு இருப்பாங்க. ஒரு சாதாரண வக்கீலுக்கு உள்ள இந்த அறிவு இருக்கக்கூடிய சமயத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எவ்வளோ அறிவு இருக்கும். அடுத்து பாருங்க, வக்பு சட்டம் தொடர்பான விவகாரத்தில் உயர் நீதிமன்றம் மிகவும் கடுமையான அணுகுமுறையை மேற்கொண்டிருக்கிறது. கடுமையான அணுகுமுறை.
இந்த வகையில் உச்சநீதிமன்றத்தை பாராட்டலாம். உண்மையிலே இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இதில் இருக்கக்கூடிய புல்லுருவிகள்லாம் தப்பித்து விடுவார். குறிப்பாக பாஜக அரசு தப்பித்து விடும். ஆமாம், இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும். இந்த வகையில் ஆளுங்கட்சி பாஜக ஒன்றிய அரசு பயந்து விட்டதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்புறம் வக்பு சொல்றாங்க, வக்பு வாரிய அந்த வக்கீல் துஷார் மேத்தா வாதாடுறார் பாருங்க. வக்பு வாரிய சட்ட திருத்தத்தில் சில சரத்துக்களை மட்டுமே பார்த்துவிட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பிக்க கூடாது. அது எப்படி பிறப்பிப்பாங்க? இல்லை, இவருக்கு உள்ள துஷார் மேத்தாவுக்கு உள்ள அறிவு வந்து நீதிபதிகள் இருக்காதான் என்ன? இதெல்லாம் முட்டாள்தனமான வாதங்கள். பிறப்பிக்க கூடாதான். ஏனெனில் வக்பு விவகாரத்தில் லட்சக்கணக்கான மகன் மனுக்கள் பெறப்பட்டன. குறிப்பாக சில கிராமங்கள் கூட வக்பு நிலம் என எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது எப்படி எடுத்துக்கொள்வாங்க? அப்படிலாம் பார்க்க போனால் திருச்சி ஃபுல்லாக வக்பு நிலம் தான் தெரியுமா துஷார் மேத்தா அவர்களே? திருச்சி ஃபுல்லாகவே இஸ்லாமிய நிலம். காலி பண்ணால் திருச்சி ஃபுல்லாக இஸ்லாமியருக்கு சொந்தமானது. என்ன பண்ணுவீங்க? காலி பண்ணிடுவாங்களா திருச்சி முழுவதும்? அது ஏகப்பட்ட ஆதாரங்கள் ராணி மங்கம்மாள் கொடுத்து அது இப்படி அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. புரியுதுங்களா? ஆமாம், இதனால் பலர் கடுமையாக பாதிக்கப்பட்டு, யார் பாதிக்கப்படுறா? அடுத்தவன் சொத்தை, இஸ்லாமிய சொத்தை அடுத்தவன் அபகரிக்கிறான். அது எப்படி அவன் பாதிக்கப்படுறான்? இஸ்லாமியர் தான் பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு தான் இந்த நூற்றி நாற்பது மனுக்கள். சேது சமுத்திர திட்டத்தை எப்படியெல்லாம் போட்டு ஆட்டம் காட்டினீங்க, அதே மாதிரி தான் பதிலுக்கு பதில் இது திமுக காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கிறது. சும்மா விடக்கூடாது பாஜகவை. அப்புறம் பாருங்க, அந்த வக்கீல் துஷார் மேத்தா ஆதாரம் பாருங்க. எனவே இந்த விவகாரத்தை யாருக்கும் பாதகம் வந்துவிடக் கூடாது என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த சட்டத்தை கொண்டு வரப்படும். பாதகம்னா அப்புறம் எதுக்கு ரெண்டு இந்து மக்களையும் மற்ற வேற்று மத நண்பர்கள் உள்ள நுழைக்கிறீங்க? இது பாதகம் தானே. நேற்று கேள்வி போன உதாரணத்தில் கேள்வி கேட்டாங்களா, இதே மாதிரி இந்து சமய நலத்துறை அமைச்சரில் நீங்கள் இஸ்லாமிய நுழைப்பீர கேள்வி கேட்டாங்களா? பாதகம் வரக்கூடாதுன்னு போட்டாங்க. பாதகம் வருவதற்காகவே கொண்டு வரப்பட்டது இந்த சட்டம். குறிப்பாக இஸ்லாமியர்கள் நோக்கி. நல்லா புரிஞ்சுக்கணும். எனவே இந்த விவகாரத்தை விரிவான எழுத்துப்பூர்வமான பதிலை தாக்கல் செய்ய எங்களுக்கு ஒரு வாரம் அது தருவாங்க. ஒரு வாரம் அவகாசம் தர வேண்டும். அதுவரை எந்தவித இடைக்கால உத்தரவும் பிறப்பிக்க வேண்டாம். இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சாச்சு, அஞ்சு அஞ்சாம் தேதி வரைக்கும் பிறப்பிச்சிருக்கிறாங்க. எனவே ஏனெனில் எங்கள் தரப்பு விளக்கத்தை நீதிமன்றம் வழங்கும் அவகாச நேரத்தில் புதிய சட்டத்தின் மூலம் எந்தவித உறுப்பு நியமனம் செய்யப்படக்கூடாது. அது உண்மைதான். அதுவரை வக்பு வாரிய புதிய திருத்த திருத்த சட்டத்தில் கண்டிப்பாக நிறுத்தி வைக்கப்படும் என்று நாங்கள் தற்போது அனைவரும் முன்னே உறுதி. அவங்களே வாய் அவங்க வாயிலே பாஜக வாயிலே வந்துருச்சு. அது வரைக்கும் நாங்கள் வந்து சட்டத்தை நிறுத்தி வச்சிடறோம். போன வாரம் போட்டாங்க, இப்போ அவங்களும் நிறுத்தி வச்சிடுறாங்க. இதுக்கு வந்து எதிர்கட்சி கபில் சிபல் சோன்னு சொல்லலாம் ரொம்ப காட்டமாக பதில் கொடுக்குறாங்க. இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசு விளக்கம் அளிக்க ஒரு வாரம் அவகாசம் அளியுங்கள், அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதுவரை வக்பு வாரிய புதிய சட்ட திருத்தத்தின் நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருக்கும் விதமாக இடைக்கால தடை விதிக்க வேண்டும்.
அதை ஏற்றுக்கிட்டு நீதிபதிகள் வந்து தடை வச்சுட்டாங்க. அதாவது வந்து வக்பு வாரிய திருத்த சட்ட விவகாரத்தை அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இருந்தாலும் அடுத்த விசாரணை நடக்கும் மே அஞ்சாம் தேதி தற்போது இருக்கும் நிலையை தொடர வேண்டும். அதாவது புதிய சட்டத்தின்படி எந்த உறுப்பினர் நியமனம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே வக்பு என பதியப்பட்ட வக்பு என அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் மீதும் எந்த புதிய நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. புதிய சட்டப்படி நில வகைப்படுத்தவும் படுத்தலும் இருக்கக்கூடாது. புதிய சட்ட திருத்தத்தை நிறுத்தி வைக்கிறோம் என்ற ஒன்றிய அரசு உத்தரவாதத்தை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. அதன் அடிப்படையில் மே அஞ்சாம் தேதி வரைக்கும் ஸ்டாப் பண்றோம். எப்படி போட்டாச்சா இல்லையா? அஞ்சாம் தேதி வரைக்கும். இது வந்து வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக போடப்பட்ட மனுக்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி. ஆமாம், இதை வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்கார். சிறுபான்மை ஆமாம் இவர்களுக்கு நாங்கள் ஒற்றுள்ள ஒத்துழைப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆதாரபூர்வமான விளக்கம் இது அப்படின்னு அவர் போட்டிருக்கார். இதையெல்லாம் விட வில்சன் வந்து விளக்கம் கொடுக்குற பாருங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் சட்ட விதிகளின்படி ஒரு இஸ்லாமின் தாமாக வந்து சொத்துக்களை வழங்கலாம். இஸ்லாமின் மரபின்படி சொத்துக்களை தானமாக வழங்க முந்தைய சட்டம் வழிவகை செய்தது. ஆனால் தற்போது சட்ட திருத்தத்தின் காரணமாக இஸ்லாமின் அடிப்படை உரிமையில் பறிக்கப்படும் என்ற வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஏற்றுக்கிட்டாங்க, பறிக்கப்படுங்க அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மாதிரி அவங்க விருப்பத்துக்கு பண்ண முடியாது, அதை ஏற்றுக்கிறாங்க. கட்டாயம் அது ஒரு சம்மட்டி அடி விழுகும். ஆமாம், வாய் அப்புறம் வாய்மொழி வாய்மொழியாக வழங்கப்பட்ட சொத்துக்களில் பள்ளிகள் கல்லூரி இயங்கி வருகின்றன. ஆனால் தற்போது சட்ட திருத்தத்தின் மூலம் உரிய ஆவணங்கள் இல்லாத சொத்துக்கள் அரசுக்கு செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அரசு அபகரிக்கிறதுக்காக இதை போடப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்க. எப்படா அவனுங்க மூன்றாவது நிலைக்கு வர முடியும்? இஸ்லாமியர் கூடாது போட்டுக்கிற பாஜகவின் ஒரு மதவெறியான ஒரு கொள்கையின் வெளிப்பாடு, இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தின் வெளிப்பாடாக தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். பாருங்க, பல கல்லூரிகள் வந்து வக்பு வாரிய வாய்மொழியா அட வச்சுங்கப்பா அப்படின்ட்டு அவர் போயிடுவார், இறந்து போயிடுவார். இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பா நாலு பேர் கூடி எப்பா அவர் வந்து அந்த சொத்தை வந்து பள்ளிவாசலுக்கு எழுதி கொடுக்கலப்பா, வாய்மொழியை சொல்லிட்டு போறாரு, அதுக்கு தலைமை பார்த்துக்க வேண்டியது. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நாலு மூளை நாலு மாலை போட்டு பில்டிங் ஏற்றி பண்ணியிருப்பாங்க. பார்த்த பிரச்சனை வரப்ப என்ன ஆகும், அது ஒரு ஒரு சேல் டீட் இருக்காது, ஒரு பத்தனா பட்டா கிட்டா சிட்டா ஒன்றுமே இருக்காது. கேட்டால் வாய்மொழியாக சொல்லிட்டு போய் எப்போங்க அவர் ஆயிரத்தி எழுநூறில் சொல்லிட்டு போனார். ஆமாம், இந்த முந்நூறு வருஷமாக நாங்கள் குப்பை கொட்டிட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னா ஏற்றுக்க மாட்டாங்க. இதை நடிப்பு இப்போ திருத்த சட்டத்தை என்ன பண்ண உடனே கவர்மெண்ட் ஆக்கிரமிப்பு பண்ணிடும். அப்படி பண்ணக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட பல கோடி பல கோடி சொத்துகள். ஆமாம், அதை வந்து கபலீகரம் பண்ணுவதற்காக பாஜக வந்து இந்த புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் யார் கவனிக்க போகிறா? ஆமாம், சும்மா நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். அதனால் வந்து இந்த திருத்த சட்டம் அடியோடு அடித்து நொறுக்கப்பட வேண்டும். அடுத்தது சொல்றாரு பாருங்க, மனுதாரின் வாதங்களின் அடிப்படையில் புதிய சட்ட திருத்தத்தின் சாராம்சம் உச்சநீதிமன்றம் இன்றைய இடைக்கால உத்தரவு நிறுத்தி வைத்துள்ளது. இஸ்லாமிய மக்களை சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்காக இந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவின்படி ஏற்கனவே ஒரு நடைமுறை தொடரும். புதிய சட்ட திருத்தப்படி எந்த நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. வக்பு வாரிய திருத்த சட்டம் அமலில் இருக்கும், ஆனால் அதை செயல்படுத்த முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா என்பதுதான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இடைக்கால வக்புவா, அதாவது அந்த சட்டம் வக்பு வாரிய திருத்த சட்டம் அமல் இருக்கு, ஆனால் செயல்படுத்தவெல்லாம் முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு இடைக்காலமாக சின்னதாக குறுகிய காலத்துக்கு ஸ்டே வாங்கியிருக்காங்க. அதே மிகப்பெரிய வெற்றி தான். ஆமாம், இந்த மாதிரி மிரட்டல்களான ஒரு வழக்காக இன்னைக்கு பாஜக அரசு உச்சநீதிமன்றத்தை நோக்கி போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தை நோக்கி அந்த வழக்காக இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், நூற்றி நாற்பது மனுக்களும் விசாரிக்கப்படும். ஆமாம், இதன் மூலமாக உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது நூற்றி நாற்பது மனுக்களும் விசாரிக்க ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட்ஸை கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸை எடுத்து நம்ம உச்சநீதிமன்றம் கட்டாயமாக ஆமாம் இஸ்லாமியர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பை தர வேண்டும். ஆமாம், சுக்குநூறாக இந்த சட்டத்தை உடைக்காவிட்டாலும் இஸ்லாமிய அந்த சொத்துக்கள் முழுவதும் பாஜக கைகளுக்கு சென்று விடாமல் பாதுகாத்தாலே போதும். ஆமாம், அப்படிங்கிறத எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், குறிப்பாக இந்திய இஸ்லாமியர்கள். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.